Dinamalar நேயர் அனைவருக்கும் வணக்கம். கோவையில பல பாலங்களை பார்த்துருப்பீங்க. ஆனா இந்த ஒரு பாலம் மிகவும் வித்தியாசமான பாலம். ஏன்னா இந்த பாலம் கட்டும் போதே ஆசியாவின் மிக உயரமான பாலம்னு சமூக வலைத்தளங்கள்ல பலராலும் கமெண்ட் செய்யப்பட்ட பாலம் இதுதாங்க. இந்த பாலம் கட்டி முடிச்ச பிறகு பாத்தீங்கன்னா இதுல ஏறி இறங்காத கோவை மக்களே இல்லைன்னு சொல்லலாங்க. ஏன்னா அவினாசி சாலையில இருந்து gandhipuram போகாமலே ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்டுக்கும் சரவணம்பட்டி மேட்டுப்பாளையம் சாலைக்கு போறதுக்கும் இதுதாங்க ஷார்ட்கட். அந்த அளவுக்கு வாகன ஓட்டிகளுக்கு, குறிப்பா டூ வீலர் ஓட்டுறவங்களுக்கு இந்த பாலம் மிகவும் வசதியா இருக்குங்க. இப்ப பாத்தீங்கன்னா விபத்துகள் அதிகமா நடக்கிற பாலம்னு பேர் வாங்கியிருக்கு. மிகவும் குறுகலான எட்டரை மீட்டர் அகலம் கொண்ட இந்த பாலத்துல பாத்தீங்கன்னா காலையிலேயும் மாலையிலேயும் வாகனங்கள் அதிவேகமா போயிட்டு இருக்கு. இந்த அதிவேகமா போறப்ப நீங்க ஓவர்டேக் எடுத்தீங்கன்னா விபத்து நிச்சயம். நீங்களே பார்க்கலாம் இந்த வண்டிகள்லாம் எவ்வளவு ஃபாஸ்டா போறதுன்றது. இதுக்காக டிராபிக் போலீஸ் மற்றும் விபத்து தடுப்பு குழுவினர் பாத்தீங்கன்னா நடவடிக்கை எடுத்துட்டு வராங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
நூறு அடி சாலையையும் எஸ்என்ஆர் ஜங்ஷன் இணைப்புச் சாலையாக உள்ள நூறு அடி இரண்டு லெவல் நியூ ஃப்ளைஓவர் கட்டப்பட்டதிலிருந்து இதுவரை ஐந்து இறப்பு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இரண்டு இறப்புகளும் இரண்டு காய வழக்குகளும் ஆக நான்கு வழக்குகளும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு இறப்பு வழக்கும் நான்கு காய வழக்குகளுமாக ஐந்து வழக்குகளும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடந்த ஆண்டு இரண்டு இறப்பு வழக்குகளும் நான்கு காய வழக்குகளும் ஆக ஆறு வழக்குகள் கடந்த வருடம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வருடம் இதுவரை எந்த வழக்கும் அங்கு பதிவாகவில்லை. மேற்படி இந்த பாலமானது இருவழி பாதையாக இருப்பதால் செல்வதற்கு ஒரு வழியும் வருவதற்கு ஒரு வழியுமாக உயர்மட்ட பாலமாக அமைந்துள்ள காரணத்தினால் வண்டியில் செல்வோர் நிதானமாக ஒன்றன் பின் ஒன்றாக செல்லுமாறு அந்த பாலத்தினுடைய முகப்பில் சைன் போர்ட்ஸ் மற்றும் பிளிங்கர்ஸ், சிக்னலிங் பிளிங்கர்ஸும் வைத்துள்ளோம்.
gandhipuram த்தின் இரண்டாவது மேம்பாலத்தில் சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் நீளமுடைய பாலத்தில் விபத்துகள் தொடர்ந்து நடப்பதாக மாவட்ட ஆட்சித்தலைவரின் கூட்டத்தில் தகவல்கள் காவல்துறை மூலம் வழங்கப்பட்டன. அதற்கு மாற்று ஏற்பாடாக சாலை பாதுகாப்பு நெடுஞ்சாலைத்துறை கோட்டத்தின் சார்பாக ஒரு பரிந்துரை செய்யப்பட்டது. அதாவது பாலத்தின் அகலம் வந்து எட்டு புள்ளி நாலு மீட்டர், அதில் நடுவில் சிறிய தடுப்புகளை, தற்காலிக தடுப்புகளை ஏற்படுத்தி அதன் மூலம் ஓவர்டேக் செய்யக்கூடிய வாகனங்கள் மூலமாக தான் விபத்துகள் ஏற்படுகின்றன என்பது காவல்துறை தெரிவிக்கின்றனர். அதற்காக தற்காலிக தடுப்புகளை தொடர்ந்து வைக்கும் பொழுது ஓவர்டேக்கை தடுப்பதுடன் விபத்துகள் முற்றிலும் தடுக்கப்படும் என்ற கருத்து பரிந்துரை செய்யப்பட்டது. அது மாவட்ட ஆட்சித்தலை ஆட்சித்தலைவர் அவர்கள் ஏற்பாடு செய்து பரி பரிசோதனை அடிப்படையில் செய்து பார்க்க அறிவுரை வழங்கியிருக்கிறார்.
எந்த ஒரு பாலத்திலுமே வந்து ஓவர்டேக் என்பது அளவு கிடையாது. இந்த பாலத்தில் வந்து மிக அதிகமான தூரமுள்ள பாலம் என்பதால் விரைவாக செல்லக்கூடிய வாகனங்களான டூ வீலர்ஸ் மற்றும் ஃபோர் வீலர்ஸ் மெதுவாக செல்லக்கூடிய பஸ் மற்றும் லாரிகளை முந்திச் செல்ல முனைவதால் மேற்படி பாலத்தின் மேல் வாகன விபத்துக்கள் ஏற்படுகிறது என்பது எங்களுடைய இன்வெஸ்டிகேஷனில் தெரிய வந்தது. இதன் காரணமாக சென்ற roadsafty கமிட்டி மீட்டிங்கில் கலெக்டர் தலைமையில் நடந்த மீ அந்த கூட்டத்தில் roadsafty என்ஜினியர் மற்றும் நாங்களும் இணைந்து மேற்படி அந்த உயர்மட்ட பாலத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு இருபத்தைந்து சென்டிமீட்டருக்கு மிகாமல் ஒரு சென்டர் மீடியன் அமைப்பது என்றும், ஒரு இருநூற்றி ஐம்பது மீட்டருக்கு ஒரு ஒரு இடத்தில் திறந்து மேற்படி ஏதேனும் எமர்ஜென்சி வாகனங்கள் செல்வதற்கு ஏதுவாக அமைப்பதன் காரணமாக மேற்கொண்டு அந்த பாலத்தில் விபத்துக்களை தடுக்கலாம் என ஆலோசிக்கப்பட்டது. அந்த ஆலோசனை செயல் வடிவம் பெறுவதற்கு நம்ம கலெக்டரிடம் நாங்கள் ஒரு ஆணை வாங்க கொடுத்துள்ளோம்.
திடீரென்று வாகனங்கள் பழுதடைந்தாலோ வாகனங்கள் தொடர்ந்து தேக்கமடையக்கூடிய சூழ்நிலை உண்டாகும் என்று காவல்துறையிடம் ஒரு கருத்து தெரிவிக்கப்பட்டது. அதற்கு மாற்று ஏற்பாடாக அந்த நடுவில் வைக்கக்கூடிய கற்களை ஒரு இரநூத்தம்பது மீட்டருக்கு ஒரு கேப் விட்டு வைக்கும் பொழுது தடுப்பு பேரிகேட்ஸ் மட்டும் வச்சுட்டு, சப்போஸ் இந்த மாதிரி வந்து இடையில வந்து ஒரு வாகனங்கள் தற்காலிகமாக பழுது ஏற்பட்டுள்ளது அல்லது விபத்து ஏற்பட்டது என்றால் அந்த பேரிகேடை விலக்கிட்டு நம்ம சைடில் போய் அந்த விபத்துக்கான மாற்று ஏற்பாடுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் அமையும். ஸோ இப்போ தொடர்ந்து ஒன்றரை கிலோமீட்டரும் முற்றிலுமாக போக்குவரத்து தடை செய்யப்படக்கூடிய முறை வந்து தவிர்க்கப்பட்டு அதன் மூலம் இது வந்து விபத்துக்களும் தவிர்க்கப்படும், போக்குவரத்தும் எளிமையாக இருக்கும் என்ற ஒரு கருத்து எங்களுடைய நெடுஞ்சாலைத்துறையாக பரிந்துரை செய்யப்பட்டது.
மேற்படி அதற்கு தேவையான நிதி வசதி வந்தவுடன் இன்ஜினியரிங் சம்பந்தமான சில மாற்றங்கள் அந்த பாலத்தில் செய்யும் பொழுது சென்டர் மீடியன் மற்றும் ரம்பிள் ஸ்ட்ரிப் இவைகளை நாம் செய்யும் பொழுது மேற்படி அந்த பாலத்தில் இறப்பு வழக்குகளோ அல்லது கொடும் விபத்து வழக்குகளோ பதிவாகாமல் இருக்கும் என காவல்துறை நம்புகிறது. மேலும் வாகன ஓட்டிகள் அந்த பாலத்தில் செல்பவர்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் எதிரே வரும் வாகனத்தை அறிந்து அதனுடைய வேகத்தை அறிந்து அந்த பாலத்தின் நடுவில் ஓவர்டேக் செய்யாமல் இருப்பது நல்லது என காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.